இல்லை, விஜயை பொறுத்தவரை தமிழக அரசியல் கள நிலவரத்தில் தன்னுடைய பங்கும் தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறார். திரைப்படத்துறையில் கேரளாவில் ஹேமா கமிட்டி, தமிழ்நாட்டில் எந்த கமிட்டியும் இதுவரை நியமிக்கப்படவில்லை. காரணம், நீங்கள் சினிமா துறைக்குள்ளே தான் நிறைய பாலியல் சீண்டல்கள், நிறைய புகார்கள் வருது. நீ விஜய் அதுக்காக எந்த குரலும் கொடுக்கவே இல்லையே. மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவன் மக்கள் மக்கள் வாழ் வாழ்வதைப் போல புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தான் மக்களுக்கு காமிக்க. அப்படி தான் நீங்கள் காமராஜ் இருந்து காமிச்சார். அப்போ இளைஞருக்கு வழிகாட்டக்கூடிய விஜய் எப்படி இருக்கணும்? எம்ஜிஆர் வந்து ம சினிமாவில் மது குடிப்பதாக சீனே இருக்காது, புகைப்பிடிப்பதும் இருக்காது.
Agam Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புது பொலிவுடன் இந்த சேனல் திருப்பியும் வந்து ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கான நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள், தகவல்கள் இந்த சேனல்ல காத்துட்டு இருக்கு. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்மளோட தமிழ தமிழா பாண்டியன் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார். சார், இப்போ வந்து இந்த பரபரப்பா இருக்கு இந்த அரசியல் சூழ்நிலையில நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் சார் இருக்கு. இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து ஆஹ் ஆரம்பிப்பாரா மாட்டாரா அப்படின்றதையும் தாண்டி இப்போ இந்த கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நிறைய வந்து ஆஹ் அறிக்கைகள்லாம் விட ஆரம்பிச்சிட்டாரு. மக்களை வந்து டைரக்டா சந்திக்கிறதையும் தாண்டி இப்போ தொடர்ந்து ட்விட்டர்ல இந்த அறிக்கைகள் தொடர்ந்து விட்டுட்டு தான் சார் இருக்காரு. இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. பெண்களுக்கு நிறைய வந்து இரும்பு கரம் கொண்டு ஆஹ் அந்த அவங்களுக்கு அகைன்ஸ்டா நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இரும்பு கரம் கொண்டு அடுக்கணும், தடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து ஒரு ஒரு அவங்க முன்னேற்றங்கள் இருந்தாலும் ஆனா அவங்களுக்கு பாலியல் ரீதியா நிறைய துன்பங்கள் அவங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ அதை வந்து இரும்பு கரம் கொண்டு அடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. சோ எதுக்கு சார் திடீர்னு இந்த மாதிரியான ஒரு அறிக்கை விடணும்? இதுக்கு ஏதாவது ஒரு பின்னணி இருக்குமா?
இல்லை, விஜயை பொறுத்தவரை தமிழக அரசியல் கள நிலவரத்தில் தன்னுடைய பங்கும் தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறார். இப்போ பெண்கள் பாதிக்கப்படுவது, சிறு குழந்தைகள் பாதிக்கப்படுவது இப்போ பெரிய அளவில் செய்திகளாக அது மாறிக்கொண்டு இருக்கு.
ம்.
நீங்கள் குற்றவாளிகளுக்கு அரசு மீது எந்த அச்சமும் இல்லை. அதனால தான் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணுங்கிறார்.
ம்.
நீங்கள் திரைப்படத்துறையில் கேரளாவில் ஹேமா கமிட்டி, தமிழ்நாட்டில் எந்த கமிட்டியும் இதுவரை நியமிக்கப்படவில்லை.
ம்.
காரணம், நீங்கள் சினிமா துறைக்குள்ளே தான் நிறைய பாலியல் சீண்டல்கள், நிறைய புகார்கள் வருது. நீங்கள் விஜய் அதுக்காக எந்த குரலும் கொடுக்கவே இல்லையே. என்ன பண்ணியிருக்கணும்? நீங்கள் ஸ்ரீரெட்டி நிறைய புகார் சொல்லிச்சு.
ம்.
சுசித்ரா நிறைய புகார், விஜய் மீதே புகார். ஆ
சார், விஜய் மீ- மீது வந்து அந்த மாதிரியான புகார்கள் இல்லையே சார்.
ஆ ஆ ம்
பார்ட்டி வைக்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்றாரு அப்படின்னு. சார், இப்போ நார்மலா வந்து ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ்ல இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ்னாலே பர்த்டே பார்ட்டின்னு வைக்கிறதெல்லாம் ரொம்ப சகஜமான ஒரு விஷயம் தானே சார்.
ம்
அப்போ அவங்க வந்து சினிமா ஃபீல்ட்ல இருக்கும்போது அப்போ அந்த மாதிரியான பார்ட்டிகள் இந்த மாதிரி வைக்கிறது, அப்புறம் வந்து எல்லாருமே கலந்துக்கிறதெல்லாம் ரொம்ப இயல்பான ஒரு விஷயம். அதை நீங்க ஏன் பெருசுபடுத்தணும்னு திருப்பியும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அஹ், ஒரு தீர்ப்பே வந்தது இல்ல சார், நீங்க இந்த மாதிரியான வந்து ஒரு விஷயங்கள் பேசக்கூடாது அப்படின்னுட்டுன்னு. அப்புறம் இதை வந்து ஒரு பெருசா பேசுறதுக்கு என்ன இருக்கு சார்?
சுசித்ரா சொன்னது, தட்டில் கோகைன் எடுத்துக்கொண்டு விஜய் பார்ட்டி முழுக்க கலந்து கொண்ட ஆண்களும் பெண்களும் திரைப்பட நடிகை நடிகைகள் அத்தனை பேரும் மது போதையை தாண்டி நீங்கள் கோகைன் என்ற உயர்ந்த போதைப் பொருள் பயன்படுத்தப்பட்டதுன்னு புகார். இன்னைக்கு வரைக்கும் ஆமானம் இல்லை, எந்த புகார் இல்லையே. அப்போது இவருக்கு பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், ஹேமா கமிட்டி, கேரளா ஹேமா கமிட்டி தமிழ்நாட்டில் நியமிக்கப்பட வேண்டும். இது இவர்களும் பெண்கள் தானே. நீங்கள் திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் இரவு பார்ட்டியில் மது மது விருந்து என்பது தவிர்க்க முடியாதுன்னா இது ஒரு சீரழிவு கலாச்சாரம் தானே. இது எப்படி கார் கார்பரேட்டா? திரைப்படத்துறைக்கு வருகிற துணை நடிகைகள், இளம் நடிகைகள், நடன பெண்கள், ஆண்கள் அத்தனை பேருமே நீங்கள் மது விருந்தில் கலந்து கொள்கிறார்கள்னா இது இது நீங்கள் டிவியில் டிபேட்டில் வந்து அறிவு சொல்கிறாங்க, திரைப்படத்தில் அறிவு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இரவில் ம ம மது விருந்து, பகலில் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு பக்தி பலத்தோடு அறிவுரை சொல்லுவதா? அப்போ விஜய்க்கு இது பற்றிய எந்த புரிதலும் இல்லையே.
பர்சனல் லைஃப் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனா பொது வாழ்க்கையில இப்படிதான் இருக்கணும் அப்படின்றது இல்ல.
ஆ
ரெண்டுமே எப்ப எப்படி பர்சனல் லைஃப்ல இருக்கே அதே மாதிரி தான் பொது வாழ்க்கையில இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அதுதானே நான் உலகம் ஒத்துக்கொண்ட உண்மை. ராத்திரி பூரா நான் மதுக்கடையில் படுத்து கிடப்பேன், காலையில் நேராக பட்டை அடிச்சுட்டு பெருமாள் கோயிலில் இருப்பேன்னா பெருமாள் கோயிலுக்கு வரக்கூடிய பூசாரிக்கு என்ன தகுதி வேணும்? ஆ அர்ச்சகருக்கு என்ன தகுதி வேணும்? ஆ ம மது குடிக்கக்கூடாது, மாமிசம் திங்கக்கூடாது, ஆ இப்படி சில அது இதுக்கு பேர் தான் ஆகம விதிகள். அப்போது இதையெல்லாம் கடைப்பிடிச்சா தான் அவர் கோயில் கருவறைக்குள்ள போகணும். விஜயும் கருவறை கருவறை இருக்குது. ஏன்னா பத்து லட்சம் பேர் அவரை பின்தொடர்றான்.
ம்.
ஆ மாநாட்டில் ரெண்டு லட்சம் பேர் வந்திருக்கான், மூணு லட்சம் பேர் வந்திருக்கான். ஆ அப்போ இவர்கள் விஜயை பின்தொடர்கிறார்கள் என்றால் நம்ம தலைவனே இருக்கிறார், எப்படி வேணால் இருக்கிறார், நம்மளும் இருக்கலாம்னா சமூகம் சீரழிஞ்சு சின்ன குணமாகி போயிடும். அப்போது நீங்கள் பெரியார் ஒரு முறை வடலூர் போகிறார், நண்பர்களோட தோழர்களோடு போகிறாரு. வடலூரில் வாடிய பயிலை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலாருடைய சமாதி இருக்குது. யார் போன யார் எப்பொழுது போனாலும் அங்கே உணவு கிடைக்கும். எங்கே வள்ளலார் சமாதியில்.
ம்.
அதில் முதல் வாயில் என்ன எழுதி வச்சுருக்குன்னா, மது மாமிசம் உண்போர் தயவு செய்து உள்ளே வர வேண்டாம்.
ம். ம்.
வடலூரில் வள்ளலார் சமாதிக்கு முன்பு எழுதி வச்சிருக்கிற வாசகம்.
ம்.
அப்போ எல்லாரும் உள்ளே போயிட்டாங்க. பெரியார் அப்படின்னு நின்றுட்டார். அவர் சொன்னார், நான் மாமிச பிரியன், நான் நான் புலால் உண்ணாத நாளே இல்லை, எனக்கு தினம் வேணும், கடைசியாக ஒரு ஒரு கருவாடாவது வேணும்.
ம். ஓகே.
ஆ அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு?
ம்.
உயிரை கொள்வது பாவம், உயிரை கொள்வது பாவம், எந்த உயிராக இருந்தாலும்.
கொல்வது பாவம்.
அதனால் ஆடு கோழி குருவி எதாக இருந்தாலும் கொல்லக்கூடாது. அப்படி தின்னு கொன்று சாப்பிட்றவன் என்ன பார்க்க வராதுன்ட்டார். பெரியார் போகவே இல்லையே. அப்போது இந்த மக்களுக்கு நீ எதை போ போதிக்கிறாயோ ஆ அப்போ விஜய் இப்போ சொல்லுகிற இந்த புகார், விஜய் மீது இப்போ நிறைய புகார் இருக்கு.
ஃபர்ஸ்ட் நீ அதை ஃபாலோ பண்ணு.
திரைப்பட ந நடிகர்னால நீங்கள் முதலே சொல்லிட்டீங்க, இரவு விருந்து, இரவு பார்ட்டி, நைட் டின்னரு, மது விருந்து, ஆண் பெண் குடித்து விட்டு கும்மாளம் படிப்பது தான் திரைப்படம். ஒரு படம் வெற்றி அடைந்தால் அந்த குழு பூரா என்ன பண்ணும்? ஆ குடி கூத்து கும்மாளம் தான். அப்போ விஜய்க்கு இந்த அறிக்கை விடுவதற்கான தகுதி இருக்கா என்பதை அவரே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து இது மாதிரி ட்விட்டர்ல அறிக்கை விடணும்ன்றீங்க.
ஆ அதுதான் உண்மை. அது யா எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவன் மக்கள் மக்கள் வாழ் வாழ்வதைப் போல புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தான் மக்களுக்கு காமிக்கணும். அப்படி தான் நீங்கள் காமராஜ் இருந்து காமிச்சார், கக்கன் காமிச்சார், நம்ம தலைவருக்கு ஓமந்தூரார் ராமசாமி ரெட்டியார் அப்படி தான் வாழ்ந்தார். இதுதான் அரசியல். நீங்கள் திண்டிவனம் டு பாண்டிச்சேரி ரூட்டில் தான் இருக்குது ஓமந்தூர், ஒரு சின்ன கிராமம். சொந்த ஊருக்கு போயிட்டு அவர் முதலமைச்சராக இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அத்தனை ஸ்டேட்டுக்கு முதலமைச்சர். போயிட்டு திண்டிவனம் டிராவல்ஸ் பங்களாவுக்கு வர்றாரு.
ம்.
வந்துட்டு யாரையும் சந்திக்கிறாரு. சந்திச்சுட்டு கிளம்பி வர்றாரு. மேலே சென்னை அரசு பங்களாவுக்கு வந்துட்டார். அரசு பங்களாவில் குடும்பம் குடியிருக்கு. ஒரு ப பலாப்பழத்தை அறுத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வந்து கேட்குறாரு, ஏது இந்த பலாப்பழம்னு. அப்போ டிரைவர் சொல்கிறாரு, டிராவல்ஸ் பங்களாவில் பழுத்து கிடந்தது. அது யாருடைய டிராவல்ஸ் பங்களா? அரசு விருந்தினர் மாளிகை. அந்த விருந்தினர் மாளிகை காவலாளி முதலமைச்சருக்கு ஒரு பழத்தை நல்லா சுவையாக இருக்குன்னு எடுத்து டிக்கில் வச்சுட்டாரு. அதை கொண்டு வந்து அறுத்து சாப்பிட்றாங்க. அவர் சொன்னார், அரசு பலாப்பழத்தை திருடிட்டு வந்துட்டேன்.
ம்.
இது பெரிய குற்றம், மூன்று ரூபா கொண்டு போய் ட்ரெஸரியில் கட்டிடு, இது அரசு சொத்து, பலாப்பழம் மூன்று ரூபாய்க்கு போகும், மூன்று ரூபா கொண்டு க கட்டிட்டு வரல சஸ்பெண்ட் பண்ணிடுவான்ட்டார். அப்படி அப்படிப்பட்ட புனிதமான நபர்கள் ஆட்சி செய்த நாடு. இதில் இப்போ நான் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக மாநாட்டுக்கு வரணும்னா என்ன கேட்குறான்? ஆ குவார்டரும் பிரியாணியும் கேட்குறான். அப்போது அதை தடுப்பதற்காகத்தான் விஜய் அரசியலுக்கு வர்றாருன்னு மக்கள் நினைக்கிறான்.
ம்.
ஆ அப்போது
ஆமா சார். அதுதான் எதார்த்தமான ஒரு கள நிலவரமா கூட இப்ப பார்க்கப்படுது.
திமுகலேருந்து வந்திருக்கான், அதிமுகலேருந்து வந்திருக்கான், விசிகாலேருந்து வந்திருக்கான், பாமகலேருந்து வந்திருக்கான், நாம் தமிழர்லேருந்து வந்திருக்கான், இந்த இளைஞர்கள் பூரா வந்திருக்கான். அப்போ இளைஞருக்கு வழிகாட்டக்கூடிய விஜய் எப்படி இருக்கணும்? எம்ஜிஆர் வந்து ம சினிமாவில் மது குடிப்பதாக சீனே இருக்காது, புகைப்பிடிப்பது இருக்காது, ஆ எதுவுமே இருக்காது. எம்ஜிஆர் பார்த்துருக்கீங்களா?
பார்த்திருக்கேன் சார்.
ஆ ஆனால் எந்த எம்ஜிஆர் இப்போ இங்கே வர்ற இளம் நடிகர்கள்லாம் சிகரெட்டை தூக்கி போட்டு இப்போ குடிக்கிறாங்க, பீர் அடிக்கிறாங்க.
பார்த்திருக்கேன்.
அப்போது இளைஞர் என்ன நினைக்கிறான்? நம்ம தலைவர்கள் மது குடிப்பதை, பீர் குடிப்பதை, ஒயின் குடிப்பதை, ஆ ஆ புகைப்பிடிப்பதை, இதை முதல்ல தலைவர்கள் அதை கடைபிடிக்கணும்.
எல்லாம் ஒரு சகஜமான ஒரு விஷயமா பண்றாங்க.
அப்புறம் தான் அந்த அறிக்கை, அறிக்கையினுடைய பலன் அப்போ தான் கிடைக்கும்.
சார், விஜய் அவர்கள் இப்ப வந்து நீங்க அறிக்கை அப்படின்னு விடுறது, இது வந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் கிட்ட போய் ரீச் ஆகும், இந்த தொடர்ந்து இந்த அறிக்கை விடுறதுன்றத அவர் நினைக்கிறாரு சார்? வெறும் அறிக்கை மட்டுமே விட்டா போதும்னு அவர் நினைக்கிறாரா சார்?
இல்லை, அவருக்கான ஆலோசகர்கள் சொ சொன்ன அறிக்கை தான். இப்போது ரஜினி சொல்லியிருக்கார், நான் ஏன் அரசியலுக்கு வரல தெரியுமான்னு. என்ன காரணம்னா, பல விமர்சனங்கள் வரும், பல கல்லடி சொல்லடி, பல அடிகள் விழும்.
ம்.
இதெல்லாம் நான் என்னால் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ளுகிற மனநிலையில் இல்லை.
ம்.
ஒருத்தன் சேத்த வாரி வீசுவான், ஒருத்தன் மண்ணை தூரி வீசுவான், பல விமர்சனங்கள் வரும். அதெல்லாம் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது, நான் அதற்கு அப்பாற்பட்டவன். ஓப்பனாக சொல்லிட்டார்.
ம்.
அதனால தான் நான் அரசியலுக்கே வரல. இப்போ விஜயை பொறுத்தவரை விஜய் இந்த இளைஞர்களுக்கு வழிகாட்டி, வழிகாட்டியாக வரக்கூடியவர் முதல்ல களத்துக்கு வரணும், கள நிலவரத்துக்கு வரணும். ஜெயலலிதா இப்போ முதலமைச்சர்னா, கருணாநிதி முதலமைச்சர்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரை இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்கள்லையும் அத்தனை மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்களை ஜெயலலிதா கருணாநிதி பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, எம்ஜிஆர் உட்பட.
அவ்வளவு தூரம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்களா சார்?
ஆ
கடைக்கோடி தொண்டன் வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்கன்றீங்க.
ஆ தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. திடீர்னு ஒருத்தன் எம்பி ஆவான், திடீர்னு ஒருத்தன் எம்எல்ஏ ஆவான். அப்போது நீங்கள் கூட்டத்தில் அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஜெயலலிதா எம்ஜிஆர் மாளிகையில் நின்றுட்டுருக்கிறாள, கூப்பிட்டு என்ன அவனை ஆளைவா காணணும் இந்த அம்மா கேட்கும். ஆமாம்மா உடம்பு சரியில்லை. ஏன் இப்போ உடம்பு எப்படி இருக்குது? ரைட்டு, நீ என்னை வந்து வீட்டில் வந்து பார்.
சார், இவங்கெல்லாம் ஆளுமைகள் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த ஒரு இது உண்மையாவே அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி தானே சார் இருக்கு. ஏன்னா இவ்வளவு விஷயங்கள், இவ்வளவு டீடைல்ஸ் அவங்க கட்சியை பத்தியும் அந்த கள நிலவரம் என்ன நடக்குது அப்படின்றத டே டு டே அப்டேட் இருந்ததுனாலதான் தன்னோட கட்சியில என்ன நடக்குது
அதிகாரத்துக்கு வர முடிஞ்சது. விஜய்க்கு நீங்கள் கேரவன் அரசியல் செய்யக்கூடிய நபர் அவர் மேலே விமர்சனம் இருக்குது. நீங்கள் விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்திலேயே, அது மாநாடுன்னு சொல்கிறாங்க, மாநாடு அல்லது பொதுக்கூட்டம், இதில் பின்னாடி ரெண்டு கேரவன் வேன் நிறுத்தி வைக்கப்பட்டது.
ம்.
ஆ அப்போது சினிமாவுக்கு தான் கேரவன் வேன், கட்சி பொதுக்கூட்டத்துக்கும் கேரவன் வேன். எத்தனை பேர் வெயிலில் நீர் இல்லாமல் சுருண்டு விழுந்தான் பார்த்தீங்களா? முந்நூற்றி ஐம்பது பேர் நீர் குடிக்க தண்ணி இல்லாமல் சுருண்டு விழுந்தான். நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற விஜய் குடிப்பதற்கு தண்ணீர் வைக்காமல் இவர் கேரவன் வேனில் பதுங்கி கொண்டார்.
இது நீங்க விஜய் அவர்களை சொல்வீங்களா இல்ல மக்களை சொல்வீங்களா?
இல்லை, விஜய் தான் சொல்லணும். விஜயை பார்க்கறது தானே மக்கள் வர்றாங்க.
அப்போ
மக்களை பார்க்கிற விஜய் போல. நீங்கள் விஜய் போனால் கன்னியாகுமரி போயிருக்கணும். அதே கேரவன் வேனில் கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் வந்திருக்கணும்.
அவரும் ரோட் ஷோ மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கணும்ன்றீங்க.
ஆ அப்போது மக்களை தன்னுடைய இடத்துக்கு வர சொல்கிறார், விக்கிரவாண்டிக்கு வர சொல்கிறார்.
மேபி ஃபர்ஸ்ட் இது ஒரு மாநாடா இருக்கும் மக்களை சந்திக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் போட்டியிடுறதுன்னு சொல்லியிருக்காருல, அதுக்கப்புறம் அவரோட வந்து ஸ்ட்ராட்டஜி என்ன, அவர் என்ன மாதிரியான யோசிச்சு பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் சார் பார்க்கணும்.